S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன பாடல் பாட போகிறேன்னா, இசைஞானி இளையராஜா அவர்களோட காதல் பாடல்கள் தான் பாட போகிறேன். காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில், காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில், ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம், மயக்கம் என்ன காதல் வாழ்க. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில். பூவே செம்பூவே உன் வாசம் வரும், வாசல் என் வாசல் உன் பூங்காவனம், வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதானொரு பூவின் மடல். பூவே செம்பூவே உன் வாசம் வரும், பூவே செம்பூவே. ஒரு சனம் தூங்கிருச்சி, ஊத காத்தும் அடிச்சிருச்சி, பாவி மனம் தூங்கலையே அதுவும் ஏனோ புரியலையே. ஒரு சனம் தூங்கிருச்சி, ஊத காத்தும் அடிச்சிருச்சி, பாவி மனம் தூங்கலையே அதுவும் ஏனோ புரியலையே. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது, மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஏன் மனசத கேட்டுத்தான் தவிக்குது, அதில் என்ன வச்சு பாட மாட்டியா, நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா, மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு ஒரு இடம் நீ ஒதுக்கு. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.